ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். நாம் யாரென்பதை அவள் அறிவாள், நாடிய பக்தர்களின் துயர் களைவாள். நாம் யாரென்பதை அவள் அறிவாள், நாடிய பக்தர்களின் துயர் களைவாள். ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். காரண காரியமாய் நீ இருப்பாய், எந்த காரணமும் இல்லாமல் பலனளிப்பாய். காரண காரியமாய் நீ இருப்பாய், எந்த காரணமும் இல்லாமல் பலனளிப்பாய். நாரணன் வருகல் தன் அன்னையளே, நாரணன் வருகல் தன் அன்னையளே, உந்தன் மகவு நான் பாடுகின்றேன் மங்களமே. ஆப்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். மாவை பதியாளும் மங்கையளே, அந்த மாநகர் காஞ்சியிலும் உறைபவளே. மாவை பதியாளும் மங்கையளே, அந்த மாநகர் காஞ்சியிலும் உறைபவளே. தேவைகள் யாவையுமே தருபவளே, தேவைகள் யாவையுமே தருபவளே, எங்கள் தாயுனக்கு பாடுகின்றேன் மங்களமே. ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். சூதவனம் வாழும் சுந்தரியே என்றும் சுலபமாய் அருள் புரியும் நிரந்தரியே. சூதவனம் வாழும் சுந்தரியே என்றும் சுலபமாய் அருள் புரியும் நிரந்தரியே. ஆதவன் போல்வதனம் கொண்டவளே, ஆதவன் போல்வதனம் கொண்டவளே, உந்தன் அடிமை நான் பாடுகின்றேன் மங்களமே. ஆதவன் போல்வதனம் கொண்டவளே, உந்தன் அடிமை நான் பாடுகின்றேன் மங்களமே. ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம்.
ஆம்ராரண்யத்தில் அருட்கோலம் அன்னை காமாட்சி திருக்கோலம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். தத்தாத்ரேயாய மங்களம். கஜானனாய மங்களம். ஷடானனாய மங்களம். ரகுவராய மங்களம். வேணுகிருஷ்ண மங்களம். சீதாராம மங்களம். ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம். தாழ்வில்லாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன்களும் என் வாக்கினாலே வரங்களும் பக்தியில் கசிதலைந்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர் கநேக போக பாக்கியங்கள் மேன்மையும் என்றும் ஓங்க என் கரத்து இயற்கையான சக்தியை தந்து ஞான மூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தியாம். நாம கீர்த்தனம் பரந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம்.